காவலர் பயிற்சி மையம் ஆற்காடு. இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வு மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கான ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம் ஆஸ்பெக்ட்ல ஒரு பாயிண்ட் பார்க்க போறோம். மௌரிய பேரரசு இருந்ததற்கான அரிய உதவும் சான்றுகள். இப்போ ஒரு அரசு ஒரு பேரரசு இருக்கு அப்படின்னா அந்த பேரரசு எதன் வாயிலாக அறி அறிய முடியும் பார்த்தோம் அப்படின்னா சில சான்றுகள். என்ன சான்றுகள்? தொல்லியல் சான்று வாயிலாக அறியலாம். இன்னொன்னு பார்த்தோம்னா மதச்சார்பற்ற இலக்கியங்கள், இலக்கியங்கள் சார்பாக நம்ம அறியலாம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த கல்வெட்டுக்கள், வெளிநாட்டு சான்று. ஸோ இந்த ஐந்து வகையான டைப்ல இருந்து ஒரு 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 வரலாற்று விஷயங்கள் வந்து அறிய முடியும். ஓகேவா? இப்ப பார்த்தோம் அப்படின்னா தொல்லியல் சான்றாக மௌரிய பேரரசுக்கு என்ன பார்க்கிறோம் அப்படின்னா முத்திரை பதித்த நாணயங்கள். சரிங்களா? நாணயங்கள்ல வந்து இந்த மௌரிய பேரரசு இருந்ததற்கான ஒரு முத்திரை அதுல இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா மதச்சார்பற்ற இலக்கியங்கள் என்னென்ன? அர்த்த சாஸ்திரம், முத்ராசர்ஷம், அகநானூறு. ஓகேவா? இது மூன்றுமே இதனுடைய ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சான்றாக அமைகிறது. கல்வெட்டு பார்த்தோம் அப்படின்னா அசோகர் கல்வெட்டு, ஜினாகத் கல்வெட்டு, இந்த இரண்டு கல்வெட்டுமே பார்த்தீங்கன்னா மௌரிய பேரரசுக்கான ஒரு சான்றாக அமைகிறது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த கல்வெட்டு. ஓகேவா? சமணம், பௌத்தம், புராணங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல அமையுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு குறிப்புகள், சான்றுகள் சொல்லுவாங்க. இந்த தீப வம்சம், மகாவம்சம், இண்டிகா. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மௌரிய பேரரசு இருந்ததை குறிப்பிடும் சான்றுகள். சரியா? Thank you.